ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ஒன்றரை மாதமாக நான் வீடியோவே போடலைங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. எனக்கு வந்து வாட்ச் அவர் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. நானும் வீடியோவும் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் எப்படி தான் எனக்கு வாட்ச் அவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் நானும் வீடியோ போடுற அந்த இன்ட்ரெஸ்ட்டே எனக்கு போயிடுச்சுங்க. நானும் சரி ஒன்றரை மாதம் வீடியோ போடவே இல்லை. அதுக்கு வந்து நான் வந்து வீடியோ ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பண்ண தப்பு என்ன தெரியுங்களா? நான் இந்த லாக்டவுன் அப்போ நான் யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அப்போ தான் நாங்கள் ஆரம்பித்தது. அப்போ வந்து நான் டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். போட்டுட்டு அப்போ எனக்கு வந்து வியூவர்ஸே போகல. இந்த சப்ஸ்கிரைபர்லாம் வாங்குறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் எடுக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் வாட்ச் அவர் எடுக்கணும். வாட்ச் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வியூவர்ஸ் எனக்கு போகவே இல்லை எனக்கு. நானும் அப்புறம் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஒரு மூணு மாதம் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் நானும் போடாமல் விட்டுட்டேன் வீடியோ. அதுக்கப்புறம் நான் அந்த பக்கமே யூடியூப் சேனலே நான் நானும் பார்க்கவே இல்லை. எப்படி இருக்குது என்ன ஒய் ஸ்டுடியோ போய் எதுவுமே பார்க்கல. நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஒரு நாலு மாதம் கழித்து தான் சும்மா என்னோடய சேனலை பார்க்கலாம் எப்படி இருக்கு. நாலு மாதம் இல்லைங்க, ஒரு ஆறு மாதம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சும்மா என் சேனலை பார்க்கலாம் எப்படி இருக்குது என்னென்னு சும்மா ஒய் ஸ்டுடியோ போய் நான் பார்த்தேன். பார்க்கையில பார்த்தா என் வியூவர்ஸ் இருபதாயிரம், பதினஞ்சாயிரம், ஏழாயிரம் அந்த மாதிரி போயிருக்கு ஒவ்வொரு சேனலுக்கும். அடாடா, நம்ம இத்தனை நாள் பார்க்காம விட்டுட்டோமே, நம்ம வீடியோ போடாமல் விட்டுட்டோமே அப்படின்ட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. சரி இனிமேல் நம்ம வீடியோ போடலாம், போடாமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு நான் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தேன். ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது, போட்டுக்கிட்டே இருந்தேன். போட்டுக்கிட்டே இருக்கையில் அதுக்கப்புறம் பார்த்தா வாட்ச் அவர் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க எனக்கு. ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே குறைஞ்சிருச்சு. இருக்க இருக்க நானே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன், ஆனால் வாட்ச் அவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. என்னால் எடுக்கவே முடியல. மூணாயிரத்துக்குள்ளே நெருங்குச்சு வாட்ச் அவர். அதுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு. நான் பண்ண தப்பு அதுதான். தொடர்ந்து நான் அந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருந்திருக்கணும், போடாமல் நான் இடையில நிறுத்திட்டேன். அதனால தான் அந்த மாதிரி வாட்ச் அவர் குறைஞ்சிருச்சு. நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களாம் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா ஆரம்பத்துலேருந்து அப்படியே வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருங்க. இடையில நிறுத்திடாதீங்க. நிறுத்துனீங்கன்னா இப்படி தான் வாட்ச் அவர் போயிருங்க.
அதனால் டெய்லி நீங்கள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கூட வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வாட்ச் அவர் வந்து உங்களுக்கு சீக்கிரம் குறையாது, உங்களுக்கு சீக்கிரம் மானிட்டேஷன் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேங்க. இப்போது எனக்கு என்ன வீடியோ எடுக்கிறேன்னு என்ன கண்டென்ட் ஒன்றுமே புரியல எனக்கு. அதனால் இந்த மாதிரி உங்கள்கிட்ட சும்மா பேசினேன் நான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் புதினா சட்னிங்க. அதனால் நான் சரி இப்போ கூட நான் எழுதி வச்சதுல ஒன்றும் பேசலை, சும்மா நான் புதினா தான் ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன் சட்னிக்கு. யதார்த்தமாக தான் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோவா பேச தெரியாது. அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ தான் போட்டிருக்கேன். இது வீவர்ஸ் எப்படி போகுதுன்ட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ நான் பேசுனது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay, thank you friends. இன்றைக்கி புதினா சட்னி எங்கள் வீட்டில், அதனால தான் புதினா ஆஞ்சிக்கிட்டு இருக்கேன். Thank you.